என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்கொடி கோதி நாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர், இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி வேல்வாஸ்திரத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, அற்புதமான பதிவை சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து ஒரு வண்டி கிளம்புது. எங்கன்னா திருப்புடை மருதூர் போகுது. நிச்சயமாக வாங்க. இந்த திருப்புடை மருதூர் ஏன் சார் இந்த திருப்புடை மருதூர்னா, கங்கை நதி எப்பயுமே காசியில் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி பாயும் இடங்களில் காசி தான். வடக்கு நோக்கி பாயக்கூடிய இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா காசி. வடக்கு நோக்கி பாயும் நதிக்கு பாயும் நதி வந்து பாயுது ஒரு இடத்துல அப்படின்னா அந்த இடத்திற்கு சக்தி அதிகம். அதனால தான் நதிகள்லேயே வடக்கு நோக்கி பாயும் நதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா உத்தர மகாவாகினி என்ற சக்தி மிக்க புண்ணிய நதியாக கருதப்படுகிறது. காசியில் வந்து உத்தர மகாநிகினி என்பதால் தான் கங்கை நதியே புனிதமடைகிறது. அதே போல தான் தாமிரபரணி நதியும். பானா தீர்த்தம், பாவநாசம், திருப்புடை மருதூர், சிந்து பூந்துறை என்ற 4 உத்தரவாகினி உள்ளது. இதனால்தான் உலகிலேயே சக்தி மிக்க நதிகளான தாமிரபரணியில் தான் பாவத்தை போக்கிக் கொள்ள கங்கை நதி இங்கு வருவதாக, கங்கை நதியே தாமிரபரணி நதிக்கு வருவதாக ஒரு பெரிய ஐதீகம் ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. எந்த ஓலைச்சுவடியில்னா தாமிர மக்தமியம் ஓலைச்சுவடியில் சொல்லப்படுகிறது. யாரு? கங்கையே தன்னுடைய பாவத்தை போக்க தாமிரபரணிக்கு வருதான். அப்ப இது எங்க சார் இருக்கு நம்ம திருப்புடை மருதூர்னு கேட்டிங்கன்னா முக்கூடல் பக்கத்தில் இருக்கு. இது சேரன்மாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நான் இன்னைக்கு இரவு வந்து நம்ம திருச்சியிலேருந்து ஒரு வண்டி கிளம்புது, நிச்சயமாக வாங்க. திருப்புடை மருதூர் நாளைக்கு போகலாம். அப்புறம் போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு நாளைக்கு பத்துக்காணி மலைக்கு போகிறதா இருக்குது. நாளான்னைக்கு 2 நாள் ட்ரிப்பு. ஜம்முன்னு போகிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்துக்குங்க. இதுதான் உண்மையான விஷயம், நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா தன்னுடைய பாவங்களை போக்கக்கூடிய அற்புதமான விஷயம் நதிகளுக்கு. ஏன் அப்படின்னா அந்த நதியில் போய் நீங்கள் வந்து அதாவது என்ன அது பிளாஸ்டிக் பையை போடுறது, இந்த துணியை போடுறது, இதெல்லாம் பாவம் இல்லையா? நீங்கள் பாவத்தை கரைக்க போய் அந்த பாவத்தோட பாவத்தை போகாமல் நீங்கள் பண்ணுற பாவம் இருக்கே, அது அதை விட பெரிய பாவம். இந்த பானிபூரிக்காரன் விற்கிறவெல்லாம் இப்போ பேப்பர் கப்பு மாதிரி வச்சுக்கிட்டான். அது இந்த ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாருமே தான் சாப்பாடு என்ன பண்ணுறோம், பார்சல் பண்ணுறது எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கேயாவது கொட்டுறது. இந்த கோழி இறங்கி சிக்கன் க்ளீன் பண்ணுற ஆள், இது மாதிரி ஆள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நாத்தமாக நிறைய எல்லாம் கொட்டுருவோம். மழை பெய்யல தண்ணியில் அடிச்சுட்டு போகும். அப்போ நம்ம இயற்கைக்கு முரணான விஷயங்கள் செஞ்சோம்னா நம்மளை தம்சம் பண்ணிடும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நாளைக்கு வந்து திருப்புடை மருதூர் போகிறோம். நிச்சயமாக வாங்க, கால் பண்ணுங்கள். 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்குது. 8, 9, 10 3 நாள் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இன்னையோட கிளாஸு. இதுக்கப்புறம் எல்லாமே சென்னையில் கிளாஸு, தென்காசியில் தான் கிளாஸு. அதனால் நிச்சயமாக நான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டராக சொல்கிறேன், கோயம்புத்தூரில் இதுதான் இனிமேல் வெளியில் நடக்கவே நடக்க, இனிமேல் எங்கள் ஆஃபீஸ்லையும் தான் இதுலேயும் தான் நடக்க போகுது. இதுதான் உண்மை. அப்போ நான் பக்கத்தில் இருக்கவங்க நிச்சயமாக வந்து கற்றுக்குங்க. ஒரு அரிய வாய்ப்பு. கற்றுக்கிறது உங்கள் விருப்பம். இது பரிகாரங்கள் கிடையாது. உலகத்துக்கு உறக்க சொல்கிறது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக பயன்பெறுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் கிளாஸ் சூப்பராக இருக்கும் கிளாஸு. நீங்கள் நிச்சயமாக வீடு கட்டணும், ஒரு மேஸ்திரியாக இருக்கீங்க, ஒரு இடம் ப்ரமோட்டர்ஸாக இருக்கிறீங்க, ஒரு இன்ஜினியர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து கற்றுக்கலாம். ஒரு வீட்டில் பெண்கள் இருக்கீங்க அப்படின்னு 100% வந்து கற்றுக்கலாம். பரிகாரம் இல்லை, உலகத்தில் உறக்க சொல்லக்கூடிய விஷயம் பரிகாரம் இல்லாத vastu ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக கற்றுக்குங்க. இதுக்கு நீங்கள் வரணும் சார் அப்படின்னா கோயம்புத்தூருக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் அதாவது 98 403 94 600, 98 403 94 600ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சார் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார். லொக்கேஷன் அனுப்புவாங்க, என்னென்ன டீட்டெயில் எடுத்துக்கணுங்கிற விஷயத்த சொல்லுவார். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 16, 17 மணி ஒர்க் ஷாப்பு டாக்டர் ஆண்டாள் பி முனைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பணத்தை நீங்கள் நோக்கி போகணுமா இல்லை பணம் உங்களை நோக்கி வரணுமாங்கிற விஷயத்த 16ஆம் தேதி கிளாஸ் எடுக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் 15ஆம் தேதி இரவே வந்து அங்கே தங்கிடணும். 16, 17 கிளாஸு. 17ஆம் தேதி கிளாஸ் முடிஞ்சோடனே 8 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சோடனே 9 மணிக்கு நீங்கள் கிளம்பிடலாம். அது மாதிரி டிக்கெட் போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் நிச்சயமாக சொல்கிறேன், 98 403 94 600. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சார் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க முழுக்க முழுக்க. மனச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி வேணால் 81 22 69 18 27, 81 29 69 18 27ங்கிற நான் இதுக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம்.
இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு இந்த சாப்பாட்டில் கொண்டு போய் இந்த இதை போடுறது அதை போடுற வேலைலாம் வச்சுக்காதீங்க தயவுசெய்து. அதெல்லாம் தவறு நிச்சயமாக. எதற்காக நண்பர்கள் வேண்டும்? நமக்கு கடவுளின் மாபெரும் பரிசு எது தெரியுங்களா? நிச்சயமா நமக்கு கொடுத்த நண்பர்கள் தான். கடவுளின் மாபெரும் பரிசு எதுனா நண்பர்கள் தான். ஏன் சார் நண்பர்களை சொல்கிறீங்க அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் நம்ம அப்பாட்டையும் சொல்ல முடியாது, அம்மாட்டையும் சொல்ல முடியாது, பொண்டாட்டிட்டையும் சொல்ல முடியாது, குழந்தைகள்கிட்ட சொல்ல முடியாது. அப்படிங்கிற நமக்கு சில நண்பர்கள் வேண்டும். பேச்சு துணைக்கு முக்கியமாக நம்ம வாழ்கிற நாளில் சில நண்பர்கள் வேண்டும். எப்படின்னா, எதற்காக நண்பர்கள் வேண்டும் அப்படின்னா, கடவுளின் மாபெரும் பரிசு தான் நண்பர்கள். இன்னைக்கு தலைப்பை கடவுளின் பரிசு எது தெரியுமா? அதுதான் கடவுளின் மாபெரும் பரிசு. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நண்பர்கள் தான். பேச்சு, அதாவது நண்பர்கள் வந்து பேச்சுக்கு துணைக்கு சில நண்பர்கள் நமக்கு வேண்டும். பேசும்போது பேசாமல் இருக்க சில நண்பர்கள் வேண்டும். <laughs> நம்ம பேசுறையா, நம்ம பேசுறப்ப பேசாம இருக்க சில நண்பர்கள் வேண்டும். தூங்கும் போதும், அதாவது தூங்கும்போது காத்திருக்க சில நண்பர்கள் வேண்டும். தூங்கும்போது நமக்காக காத்திருக்க சில நண்பர்கள் வேண்டும். நடைபயிற்சிக்கு துணையாக சில நண்பர்கள் வேண்டும். நல்லது கெட்டது சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். பயணங்களின் போது பேசி மகிழ சில நண்பர்கள் வேண்டும். படித்ததில் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள யார் வேணும்? சில நண்பர்கள் வேண்டும். அன்பே உருவான சில நண்பர்கள் வேண்டும். ஆற்றல் நிறைந்த சில நண்பர்கள் வேண்டும். அடித்து நம்மளை திருத்துறதுக்கு சில நண்பர்கள் வேண்டும். கொடுப்பதற்கும் சில நண்பர்கள் வேண்டும். கேட்பதற்கும் சில நண்பர்கள் வேண்டும். நம்மளை வந்து தடுத்து நிறுத்த சில நண்பர்கள் வேண்டும். தட்டி கேட்க, தட்டி கொடுக்க, தட்டி கேட்க சில நண்பர்கள் வேண்டும். புகழ்ந்து பேச சில நண்பர்கள் வேண்டும். புரட்சிகள் செய்யும் இடத்துல கூடிய நமக்கு சில நண்பர்கள் வேண்டும். பொறுமை மிகுந்த யார் வேணும்னா நமக்கு சில நண்பர்கள் வேண்டும். புண்ணியம் செய்கின்ற சில நண்பர்கள் வேண்டும். புறம் பேசாத சில நண்பர்கள் வேண்டும். படைத்தலைவன் போல சில நண்பர்கள் வேண்டும். படித்ததை சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். பாசத்தை கொட்ட சில நண்பர்கள் வேண்டும். பக்குவமாய் எடுத்து சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். ஓடி விளையாட சில நண்பர்கள் வேண்டும். நான் பொய்யை கூறினாலும் உண்மை என நம்பும் சில நண்பர்கள் வேண்டும்.
உதவி என்றால் ஓடி வர சில நண்பர்கள் வேண்டும், உயிருக்கு உயிராய் பழகிட சில நண்பர்கள் வேண்டும். இவை அனைத்துமே நம்ம என்னன்னா நண்பன் நண்பேண்டா அப்படின்னு நம்ம சொல்ற நண்பேண்டா. அதான் ஒருத்தருக்கா உயிரை கொடுக்கணுயா, அவன் தான் என் நண்பன். புறம் பேசுறதோ, இன்னைக்கு இங்க இருந்துகிட்டு நாளைக்கு அங்க போறது, அங்க இருந்துகிட்டு இங்க போறது, அந்த விஷயம் இல்லையா. ஒருத்தருக்கா உயிரை கொடுக்கணும். உண்மையா நான் சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நண்பன் சொல்றேன்ல, இந்த நண்பனுக்காக சொல்றேன். நண்பனை ஒரு தடவை ஸ்டேஜ் ஏத்துறதுக்காக பெரிய லெவல்ல நாங்கள் ஒரு மனச்சொல்ல ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து ராமஜெயம் தவறிட்டாப்ல, அவரோட நினைவு ஆண்டு, முதலாம் ஆண்டு நினைவாண்டு விழா, நாங்கள் போஸ்ட் வந்து ஒரு 10,000 போஸ்ட் அடித்து விட்டுருந்தோம். அப்போ எங்கள் போஸ்ட்டை மறைச்சு அவங்க வந்து போஸ்ட் ஒட்டிட்டு போயிட்டாங்க. எங்கள் போஸ்ட்டை ஒட்டிட்டு இருக்கா என் நண்பனுக்கு ஒரு போஸ்ட் கூட தெரியலன்னு சொல்லி, அந்த காலத்தில் ஒரு பிட்டு போஸ்ட் தான் அடிப்பாங்க. நான் 4 பிட்டு போஸ்ட் 10,000 போஸ்ட் அடித்தேன். உண்மையாக சொல்கிறேன். இன்னைக்கு நண்பன் சொல்ல 4 பிட்டு போஸ்ட். அந்த ராமஜெயம் போஸ்ட்டை மறைக்கிறதுக்கு நான் 4 பிட்டு போஸ்ட் 10,000 போஸ்ட் அடித்து அந்த போஸ்டெல்லாம் அடித்து ஓட்டினேன். நண்பன் வந்து ஸ்டேஜ் ஏற போகிறாரு, ஸ்டேஜ் போட்டு பேச போகிறாரு அப்படின்னு நண்பனுக்காக, நண்பனை மேடையில் ஏற்றி பேச வச்சதுக்காக ஒரு நண்பன் வேணும் நிச்சயமா. நண்பன்டா, இதுதான் நண்பன். நான் இன்னைக்கு யாருக்குமே தெரியாத விஷயத்த உண்மையாக சொல்லியிருக்கேன். என்னுடைய நண்பர் வந்து பேசுறதுக்காக வந்தப்ப இது நடந்த விஷயம். நான் அப்போ வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், பயங்கர திமிரு பிடிச்சவன். என்னடா எங்க என் நண்பன் போஸ்டை மறைச்சு ஒரு போஸ்ட் கூட திருச்சியில் தெரியாத மாதிரி ஓட்டிட்டீங்களாடா சொல்லி 4 பெஸ்ட் போஸ்ட் அடித்து ஓட்டினேன். 10,000 போஸ்ட் அடிச்சு. அன்னைக்கெல்லாம் பெரிய விஷயம். ஆள் விட்டு அப்படியே நம்மளை பிடிக்க முடியாது. இதுதான் ஒரு நண்பன் எது செஞ்சாலும், இப்போ நானே தப்பு செஞ்சாலும் என்னை தட்டி கேட்க நண்பன் இருக்காரு. ஏ நீ செஞ்சது தப்புடா. நம்மளை கடைசி காலத்தில் நம்ம தூக்கி போட 4 பேர் வேணும். யாரான நம்ம நண்பன் தான். ஏன்னா பொண்டாட்டி வந்து நம்மளை தூக்கி போட முடியாது, நம்ம பெண் குழந்தை வந்து நம்மளை தூக்கி போட முடியாது. இதுதான் உண்மை. நண்பர்கள் பெரிய விஷயம், 4 பேர் வேணும். அப்ப நம்ம வாழ்ற நாள்ல யாரை சம்பாதிக்கணும்? 4 பேர்த்த நிச்சயமா சம்பாதிக்கணும். அவன் தான் நண்பன். நான் ரொம்ப நாள் ஆசை, இதை சொல்லாத விஷயத்தை இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று நான் நினச்சிக்கிட்டேன். ஒரு இடத்துல நான் போகிற வழியில போஸ்ட் ஓட்டிட்டு இருந்தாங்க. அந்த போஸ்டை ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம பழைய நினைவுலாம் வந்துச்சு. ஆகா, என் நண்பன் வந்து ஸ்டேஜ் ஏற்றுறதுக்காக நம்ம போஸ்ட் ஓட்டினோம். அப்போ திருச்சியில் வந்து பயங்கரமாக இருக்கும். திருச்சூரில் போஸ்ட் அடிக்கிறதுல ஒரு பிட்டு போஸ்ட்டு நான் அடிச்சிருந்தேன். அவங்க ஏற்கனவே மறைச்சு அடிச்சு ஓட்டிட்டு போயிட்டாங்க. ராமஜெயம் வந்து நினைவு நாள் அது. எல்லா இடத்துலையும் அடிச்சு ஓட்டிட்டு போயிட்டாங்க. உடனே எனக்கு வந்த கோபத்துக்கு எப்படின்னா, என் நண்பன் மேலே போஸ்ட்டை ஓட்டிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி, என் நண்பனை தெரியாமல் போட்டா ஓட்டிட்டீங்களாடா சொல்லி, 4 பிட்டு போஸ்ட்டு தான் பெரிய விஷயம். 4 பிட்டு போஸ்ட்டு ஒட்டவே முடியாது. ஒரு பிட்டு ஃபுல்லாக 2 பிட்டில் என் நண்பனோட ஃபோட்டோவை வச்சு அப்படி நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டைலாக வச்சுக்கிட்டு என் ஸ்டேட்டஸில் வைக்கிற அந்த என் நண்பனோட ஃபோட்டோவை அதில் வச்சு ஜம்முன்னு ஒட்டினேன். செம்மையாக பார்ப்பேன். இதுதான் உண்மை. நண்பனுக்காக நம்ம உயிரை கொடுக்கணும். நண்பன் குதிரைனா குதிக்கணும். நண்பன் ஏதாவது சொன்னால் செய்யணும். நண்பன்டா அப்படின்னா சூப்பராக வேலை பார்க்கணும். இதுதான் உண்மை. நான் நிச்சயமாக நான் சொல்லக்கூடாது, உறக்க சொல்லுவேன். நான் ஒரு டயத்தில் இங்கே இருந்துட்டு அங்கே ஒரு ஆள் இல்லை, அங்கேருந்து அங்கே ஒரு ஆள் இல்லை, அங்கேருந்து இங்கே ஒரு ஆள் இல்லை, இங்கேருந்து அங்கே ஒரு ஆள் இல்லை. என்றைக்குமே கூட நிற்கிறாள் முதல்ல நண்பர், அப்புறம் தான் எல்லாமே. அதனால் நிச்சயமாக நமக்கு கடவுள் கொடுத்ததுல பெரிய கிஃப்ட் யாருன்னா நண்பன்டா தான். நிச்சயமாக பயன்பெறுங்க. 4 பேரை நமக்கு தூக்கி போட நண்பர் வேணும் நிச்சயமாக. உண்மையாக சொல்கிறேன், நம்ம வாழ்கிற நாளில் 4 பேரை நல்லா சம்பாதிங்க. இல்லை ஒரு நண்பர் யாராவது உண்மையாக சம்பாதிங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும்னு சொல்லி, ஏற்றம் வரும்னு சொல்லி, இது போன்ற பயனுள்ள தகவலை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.